இது தமிழக மாணவர்கள் மக்களின் குரல். மக்களின் குரல் பதிவில் திருச்செந்தூர் அரசு மருத்துவமனை பின்பகுதியில் உள்ள பா பாலத்தில் நின்று பேசிட்டு இருக்கோம். இதில் வந்து கட்டக்கூடிய பாதையில வந்து கெட்டி முடிச்சு அவசர அவசரமா அதை மூடியை ஒழுங்கா மூடாம விட்டுட்டாங்க. மக்கள் பயன்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஆனா அது என்ன ஆகுது, அதுக்குள்ள தண்ணி தண்ணியில ஊத்தாதனால அது நம்ம உறுதித்தன்மை வந்து இல்லாம போயிருது.
இந்த இந்த பணி தொடங்கி கான்ட்ராக்ட் எடுத்த ஆட்கள்லேருந்து தொடர்ந்து பொதுமக்களுக்கும் இந்த கான்ட்ராக்ட் எடுத்தவங்களுக்கும் தொடர்ந்து சண்டை நடந்துகிட்டே தான் இருக்குது. மக்கள் ஒவ்வொன்று சொல்ல சொல்ல நாங்கள் இப்படி தான் செய்வோம்னு அவங்களோட அலட்சிய பதில்கள். இடையில கூட வந்து அந்த வடிகால் தெருவுக்கு போகும்போது அந்த இடத்துல சு அவங்களுக்கு ஏற்ற மாதிரி சுருக்கிக்கிட்டாங்க. ஒரு இடத்துல அகலப்படுத்தி ஒரு இடத்துல சுருக்கி மக்கள் போகிறதுக்கே பாதை இல்லாமல் பண்ணி கடைசியில் அவங்கள வேலை செய்ய விடாமல் இரண்டு நாட்கள் பணி நிறுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் அதை திரும்ப வடிவமைச்சு திரும்ப எங்களுக்கு தந்திருக்காங்க. அதே இடத்துல வந்து இதே வழியாக கிட்டத்தட்ட ஒரு ஐந்து வருடங்களாக ஒரு நகராட்சி குழாய், கோயில் சம்பந்தமான குழாய், அடுத்து ரயில்வே சம்பந்தமான குழாய், வீரபாண்டியப்பட்டினம் பல்வேறு சம்பந்தமான குழாய்கள், தண்ணீர் குழாய்கள் வெளியே சென்று கொண்டிருக்கிறது. இந்த இடத்துல தண்ணீர் குழாய் உடைந்து தொடர்ந்து லிட்டர் கணக்கில் தண்ணி போயிட்டு இருக்கும். மக்களுக்கு குடிக்கிறதுக்கு ஒரு தண்ணி வராது, ஆனால் இங்கே லிட்டர் கணக்கில் தண்ணி போயிட்டு இருக்கும். இந்த பைப்பை சரி பண்ணணும் சரி பண்ணணும் பல தடவை வந்து தமிழக மாநகர பல்வேறு போராட்டங்கள் நடத்தி தொடர்ந்து வந்து அப்பப்போ பராமரிச்சுட்டாங்க. இப்போ இந்த அடிச்சு ரெண்டு நாள் தண்ணி வச்சிருக்காங்க. தண்ணி வச்ச சரியா பராமரிக்கல. இத்தனை நாள் வந்து எங்களை ஒரு மாதமாக கூட்டி போட்டிருந்தாங்க. இப்போ அவசரம் போட்டு திறந்து விட்டாச்சு. அப்போ இத்தனை நாள் காத்திருந்ததுக்கு என்ன பயன்? ஒரு பயனும் கிடையாது. இங்கே பாருங்க, இந்த தண்ணி போகிற இடத்த பாருங்க. நேற்று தான் வந்து ரெண்டு நாள் தான் போட்டுக்கிறாங்க. இந்த தண்ணி குழாய் உடஞ்சிருக்கு. இந்த குழாய் உடஞ்ச குழாய்க்கு மேலே சிமெண்ட்டை போட்டு இது பண்ணிட்டாங்க. இனிமே இது யாரோட வரி பணம்? மக்களோட வரி பணம். மக்களோட வரி பணத்தை வீணாக்குறவங்க இப்படி போட்டிருக்காங்க. இந்த குழாயை திரும்ப உடச்சி இனிமே என்ன பண்ணுவான், அங்கேருந்து வருவான், அங்கேருந்து வந்து ஃபுல்லாக இதை உடச்சி திரும்ப இது போடுவாங்க. அப்போ திரும்ப சாலை நேரத்தில் பள்ளமாக தான் கிடக்கும், மண்ணாக தான் கிடக்கும். திரும்ப நாங்கள் ஒவ்வொருத்தட்டியா இது நெடுஞ்சாலைத்துறையா, பொதுப்பணித்துறையா, இல்லை கோயில் நிர்வாகம் ஒவ்வொருத்தரையா ஃபோன் பண்ணி கேட்கணும். அப்போ இந்த எடுத்த கான்ட்ராக்ட்காரங்க மொத்த ஆட்களையும் கூட்டு வச்சு ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு பேசி இந்த குழாய்களை சரி பண்ணி பாருங்க. சிமெண்ட் போட்டு மேலே தண்ணி ஒழுகிட்டு தண்ணி தேங்கிடுச்சு. இனி ஒரு இது ஒரு நாலஞ்சு நாட்கள் இது சாக்கடை ஆகிடும். இந்த வந்து திரும்பவும் அதே மாதிரி பழைய மாதிரி எப்படி இருந்தால் அதே மாதிரி ஆகிடும். ஆனால் அதை எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பொதுப்பணித்துறை சொல்லி இந்த டிபார்ட்மெண்ட் வந்து எல்லா எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் கூட ஒரு கருத்து கணிப்பு கேட்கணும். உடனடியாக இந்த இடத்தை தோண்டி யார் சம்பந்தப்பட்ட துறையோ அந்த பைப்புகளை மாற்ற சொல்லி அதுக்கப்புறம் இந்த வேலையை பார்க்கணும்னு சொல்லி இந்த பதிவு மூலமாக வலியுறுத்தோம்.
செய்யக்கூடிய வேலைகள்ல ஆல்ரெடி இப்போ இந்த பாதாள சாக்கடை திட்டத்தில் இந்த மூடியை போடாம இப்போ அதுக்கு மேலே போட்டாங்க. அப்போ அரசாங்கத்துக்குள்ள எந்த வேலையும் அவங்க அரசு அதிகாரிகள் கவனிக்காம பண்றது வந்து மிகப்பெரிய லெவலில் மக்களுடைய வரிப்பணமும் வேஸ்ட் ஆகுது. அவங்க அவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் போ போகக்கூடிய பாதைகள்லையும் பிரச்சனை ஏற்படுது.
நம்மளோட எதிர்கால சந்ததிகள் பயன்படுத்துகிற வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஆனால் இப்போ உள்ளவங்க என்ன பண்ணுறாங்கன்னா பாலத்தை போட்டு உடனே திறந்துட்டாங்க. அதனால் தமிழக மாநகர சார்பாக வந்து இந்த கான்ட்ராக்ட் எடுத்த கான்ட்ரா பில்டிங் கான்ட்ராக்டர் வந்து நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த நாட்டிலே நம் நாட்டிலே. இன்னும் எத்தனை காலம் தான் ஏமாற்றுவார் இந்த நாட்டிலே, சொந்த.